டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மரியாதை செலுத்துகிறார்கள். பாடப்புத்தகங்களை கடந்து மாணவர்களுக்குள் தாக்கத்தை ஏற்படுத்தும் வல்லமை பெற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அறிவும் பண்பும் ஊட்டி மாணவர்களுக்கு திசை காட்டியாக விளங்கும் உங்களுக்கு உங்களை காண விருதுகளை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மதிப்பிற்குரிய காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர், மதிப்பிற்குரிய செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர், மதிப்பிற்குரிய தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர், மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறையின் செயலாளர், பள்ளிக்கல்வித்துறையின் இயக்குனர், மதிப்பிற்குரிய அரசு உயர் அலுவலர்கள், அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
முதல்ல அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே ஒரு விதமான ஒரு பதட்டத்தோடு தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கிறேன். ஒரு ஆசிரியர் பார்த்தாலே எனக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துடும். இத்தனை ஆசிரியர்களை ஒரே அரங்கத்தில் கூட்டி உட்கார வச்சிருக்கிறாங்க. நான்லாம் ஸ்கூலில் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் தான். பாதி நேரம் வெளியில தான் நின்றுருப்பேன். இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு வாய்ப்பு கொடுத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையின் சார்பாக கிட்டத்தட்ட 385 ஆசிரியர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகின்ற உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை ஒரு மாணவனாக மாணவர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் பணி என்பது மற்ற பணிகளைப் போல கிடையாது. இந்த பணி ஒரு அறிவார்ந்த தலைமுறை உருவாக்குகின்ற ஒரு அறப்பணி என்று சொல்லலாம். விருது பெறுபவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு Vagupparai பாடம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்வியை கொடுக்கின்ற உன்னதமான பணியை தான் நீங்கள் ஆசிரியர்கள் பெருமக்கள் நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. பொதுவாக மாணவர்கள் தான் நல்லா படிச்சு ஆசிரியர்களிடம் இந்த வெரி குட் சர்டிஃபிகேட் வாங்குவாங்க. ஆனால் இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள் நீங்க அனைவரும் உங்களுடைய சிறப்பான பணியின் மூலம் நம்முடைய தமிழ்நாடு அரசிடமும் பள்ளி கல்வித்துறையிடமும் அந்த வெரி குட் சர்டிபிகேட் அப்படியே இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க. அதுக்கு வாழ்த்துக்கள். ஒரு வகையில் பார்த்தா திராவிட இயக்க தலைவர்கள் அனைவருமே ஆசிரியர்கள் தான்.
தமிழ் சமூகத்திற்கு மானமும் அறிவும் ஊட்ட வந்த ஆசிரியர்கள் தான். அதனால்தான் தந்தை பெரியார் அவர்களை இப்பொழுதும் நாம் அறிவாசான் அப்படின்னு கூப்பிடுறோம். அறிவோடு சேர்த்து மானத்தையும் சொல்லி தந்தவர் தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான். பள்ளிக்கூடத்துல நீங்க பாடம் நடத்துறது போலவே தந்தை பெரியார் அவர்கள் பகுத்தறிவு கருத்துக்களை மக்களுக்கு புரிகின்ற மொழியில எடுத்து சொன்னார். அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்கள் பள்ளி ஆசிரியராக தான் தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கினார். கலைஞருடைய முதல் பணியே ஆசிரியர் பணிதான். மாணவநேசன், முரசொலி போன்ற இதழ்களுக்கு ஆசிரியர் தான் தன்னுடைய பொது வாழ்க்கையை துவங்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நீதி கட்சியுடைய தலைவர்கள் ஒருவர் பனகலரசர் அவரை பற்றி அவருடைய அந்த ஆசிரியர்கள் எடுத்த பாடமும் பாட புத்தகத்தில் இருந்த கருத்துக்களும் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பொது வாழ்க்கைக்கு வர வச்சது. ஒரு இயக்கத்தை எப்படி வழிநடத்தணும், ஒரு அரசை எப்படி திறம்பட நடத்தணும் அப்படின்னு இந்தியாவுக்கே ஆசிரியராக இருந்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆகவேதான் ஆசிரியர்கள் மேல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எப்பொழுதுமே ஒரு தனி அக்கறை உண்டு. நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஆசிரியருடைய நலன்கள்ல தனி கவனம் செலுத்திட்டு வராங்க. ஒரு மாணவன் வாழ்க்கையில முன்னேறணும்னா என்னென்ன செய்யணும்னு ஆசிரியர் இடத்துல யோசிச்சு திட்டங்களை தந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். அதனாலதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டமாக இந்தியாவிலேயே முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். இன்னைக்கு அந்த திட்டம் அரசு உதவி பெறும் எய்டட் ஸ்கூலுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஒரு நாளும் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு ஒரு நாளும் 20 லட்சம் குழந்தைங்க அந்த திட்டத்தின் மூலம் பயனடைஞ்சிட்டு வராங்க. பெண்கள் உயர்கல்வி படிக்கணும்னு அரசு பள்ளியில் படிச்ச மாணவிகளுக்கு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலம் 3 லட்சம் மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு இருக்கு. அதே போல எப்படி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டமோ அதே மாணவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முதல் தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம், அரசு பள்ளியில் படிச்சு உயர்கல்வி சேர்ந்துள்ள 3,73,000 மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு இருக்கு. உங்ககிட்ட படிச்ச அரசு பள்ளி மாணவர்கள் இன்னைக்கு நூற்றுக்கணக்கில் IIT, NIT போன்ற உயர்கல்வி நிறுவனங்களை சேர்ந்து படிக்கிறாங்க. நம்முடைய அரசு சார்பாக வழங்கப்படுகின்ற பயிற்சி மற்றும் ஆசிரியர் உங்களுடைய வழிகாட்டல் தான் இந்த அத்தனை சாதனைகளுக்கும் ஒரே காரணம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்கின்ற அரசு பள்ளி மாணவருடைய முதல் பயண செலவையும் முதல் ஆண்டுக்கான முழு செலவையும் கழக அரசு ஏற்கும் அப்படின்ற ஒரு சிறப்பான அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் மாணவர்கள், பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல ஆசிரியர்களாகிய உங்களுக்கும் மனநிறைவு தரும் என்ற நம்பிக்கை இந்த அரசுக்கு இருக்கின்றது.
மனிதர்களுக்கு மட்டும்தான் சிந்திக்கின்ற ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றலை தூண்டுகின்ற ஆசிரியர்கள் உங்களுடைய கடமை. அப்பொழுதுதான் நம்முடைய மாணவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக வளர்ந்து வருவாங்க. தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சிக்குன்னு தனி வரலாறு உண்டு. நீதி கட்சி காலத்துல தொடங்கி திராவிட மாடல் ஆட்சி வரை 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறு இந்த வரலாறு. நம்முடைய அரசுடைய பாடத்திட்டத்தை பற்றி ஒருவர் குறை சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும். நேற்று முன்தினம் அவருக்கு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு சிறந்த பதிலை கொடுத்திருக்கின்றார். ஆனால் என்னை பொறுத்தவரை மாணவர்களை சுயமாக சிந்திக்கின்ற தூண்டுகின்ற கல்வி முறைதான் சிறந்த கல்வி முறை. அந்த வகையில் பார்த்தால் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டின் கல்வி முறைதான் மாணவர்களை சிந்திக்க வைக்கின்ற, எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று பகுத்தறிவோடு கேள்வி கேட்கின்ற கல்வி முறையாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய கல்வி முறை அமைஞ்சிருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டுடைய பாடத்திட்டத்தில் படிச்ச எத்தனை பேர் மிகச்சிறந்த விஞ்ஞானிகள்லாம் வந்திருக்கிறாங்க. வீரமுத்துவேல் மாதிரி இஸ்ரோவில் பெரிய பொறுப்புலையும் இருக்காங்க. நம்முடைய அரசு பள்ளியில உங்களிடம் படிச்ச மாணவர்கள் பல பேர் இந்தியாவிலையும் வெளிநாடுகளையும் ஐடி துறையில பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுடைய கல்வி முறையை குறை சொல்றதை எந்த நாளும் நாம் ஏற்க முடியாது. அப்படி யாராவது குறை சொன்னால் அது நம்முடைய பள்ளி மாணவர்களை, நம்முடைய ஆசிரியர்களை அவமதிக்கிறதுக்கு சமம். அதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் அனுமதிக்க மாட்டார்கள் என்று கூறிக்கொண்டு, யார் என்ன சொன்னாலும் இப்போ நம்முடைய சிலபஸ் படிக்கின்ற மாணவர்கள் தான் எதிர்காலத்தில் இன்னும் பல சாதனைகளை படைக்கப் போவது உறுதி என்று கூறிக்கொண்டு, இந்த சாதனைக்கெல்லாம் இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர்கள் நீங்க ஒவ்வொருவரும் அடிப்படை காரணம் என்பதையும் நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த நேரத்தில் இங்கு வந்துள்ள ஆசிரியர்களுக்கு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். வழக்கமாக நான் வைக்கின்ற கோரிக்கை தான், நீங்கள் எல்லாம் விருது பெற்றுள்ள ஆசிரியர்கள், நீங்கள் விருது பெறுவது போல நம்முடைய மாணவ செல்வங்களும் விளையாட்டுல பதக்கங்களை பெற வேண்டும். அதற்கு நன்றாக விளையாடுகின்ற மாணவன் ஆரோக்கியமாக இருப்பான். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மாணவன் தான் நன்றாக படிப்பான். எனவே பிடி பீரியடை மட்டும் தயவு செய்து கடன் வாங்காதீங்கன்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இன்னொரு கோரிக்கை, விளையாட்டுத்துறை சார்பாக நாங்கள் வருட வருடம் முதலமைச்சர் விளையாட்டு கோப்பை போட்டிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம், பல்வேறு போட்டிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் பள்ளிக்கல்வித்துறைக்கு அமைச்சர்களுக்கு உங்கள் மூலம் ஒரு கோரிக்கை, ஆசிரியர்களுக்கும் எப்படி நாங்கள் மாணவர்களுக்கு போட்டி நடத்துகிறோமோ ஆசிரியர்களுக்கும் போட்டி நடத்துங்க. நம்முடைய விளையாட்டுத்துறையும் உங்களுடைய பள்ளிக்கல்வியும் சேர்ந்து இந்த போட்டி நடத்த வேண்டும். ஆசிரியர்கள் நீங்கள் விளையாடினாதான் குழந்தைகளையும் மாணவர்களையும் நீங்க விளையாட விடுவீங்க. எனவே அந்த கோரிக்கையை இந்த நேரத்தில் நான் வைத்துக் கொண்டு, ஆசிரியர்கள் உங்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்கிறீங்க. ஆனால் லியோனி அவர்கள் சொன்னது போல ஆனா நண்பரசன் சொன்னது போல இது டெங்கு காய்ச்சல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு வைரல் ஃபீவர் தான். விரைவில் இது சரியாயிடும். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சரியான மருந்து உங்களுக்கு சரியான நேரத்தில் கொடுப்பாங்க என்று கூறிக்கொண்டு விருது பெற்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.